Hello guys, welcome to Nandhini Priya LifeStyle. இன்றைக்கி திருச்சிலேருந்து மயிலாடுதுறை தான் போயிட்டுருக்கேன். அந்த ட்ராவல் vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஊர்லேருந்து தம்பி வந்து அழைச்சிட்டு போகிறான். 11 o'clock train இருக்கு இல்லையா, அதில் தான் நாங்கள் போகிறோம். புக் பண்ணிட்டாங்க மாமா. எப்போதும் ஃபஸ்ட்டில் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃப்ரண்ட்டில் போனோம். ஆனால் வந்து 5th platform lift இருக்கிறதுனால அழகாக ஏறி இறங்கியாச்சு. இறங்குனதுமே நம்ம கோச் இருக்குது, அதனால் நம்ம ஈஸியாக நம்ம வந்துட்டோம். ஸ்ரீராம் பார்த்திங்கன்னா ஊட்டி டூர் போயிருந்தான். அந்த டூர் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரப்போ அப்படியே நம்மளை பிக்கப் பண்ணிவிட்டு இப்போது நம்ம மயிலாடுதுறை போயிட்டுருக்கோம். ஷன்வி கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீராம் தூக்கி வச்சிட்டு இருந்தான். ஷன்விக்கு ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா சத்து மாவு, வாட்டர் மெலன்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நாங்கள் இந்த சம்சா வாங்கி சாப்பிட்டோம். மயிலாடுதுறைக்கு பார்த்திங்கன்னா 1:30க்கெலாம் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஃபஸ்ட்லேயே வந்துட்டு அதனால் ரொம்ப ஈஸியாக இருந்தது எங்களுக்கு பேக்கில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இங்கே முன்னாடி வெயிட் மிஷின் வச்சுருப்பாங்க, அதில் ஏறி சும்மா வெயிட் செக் பண்ணிகிட்ருப்போம். இப்போ ஆனால் வந்துட்டு அது மிஷினே இல்லை. அப்படியே பைக்கில் நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு இன்றைக்கி ஃபுல் டே ரொட்டீனே நம்ம பார்க்க போகிறோம் நைட்டு வரைக்கும்.
சன்மிக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் என்ன வரலன்னு அவன் சொல்றான். அஞ்சலா அங்க பாரு, அங்க பாரு, ராசு சித்திய பாரு, சித்திய வாங்க சித்தி.
இங்கே பாரு, இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சாம்பார், மாங்காய் போட்டு உருளைக்கிழங்கு வறுவல்.
அந்த மாதிரி கூப்பிடுச்சு. அப்புறம் பிள்ளைகளை பார்த்தோன்னா ஒரே சவுண்டு.
சிவனியா ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் தான் வந்தாங்க. வந்ததும் ஷன்வியை பார்க்க ஓடி வந்தாச்சு. சாய் கிரிஷ் வந்து மங்கி மாதிரி ஆக்ட் பண்ணுறேன் வீடியோ எடுங்கன்னு சொன்னால் அதான் எடுத்துகிட்டு இருந்தோம். ஏம்மா என்ன சாப்பிட்ட ராஸ்மிகா?
தெரியல.
தெரியலையா? என்ன சாப்பிட்டு வந்த? ம் ஆ காட்டுறேன் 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 காட்டுறேன். ஏன் படுத்திருக்க இப்படி? நீ இப்போ தான் எடுக்கிறேன், நீ பண்ணு. இப்போ தான் ஆன் பண்ணுறேன், பண்ணு, அப்போ தான் பார்க்க முடியும். என்ன பண்ணுற? மயக்கம் போட்டு விழுந்துட்டியா? சச்சோ. என்ன வருது? லாரியா?
என்னம்மா என்னது?
தம்பி, நான் அது வந்து
ஷன்வி என்னம்மா
காது மேலே ஏறி
ஃபோன் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் என்ன பண்ணிருக்க?
என்ன பண்ற? யார் ஃபோனு? என் ஃபோனு என்கிட்ட இருக்கு, நான் வீடியோ எடுக்கிறேன். நீ அது கையில் வச்சிருக்கிறது யார் ஃபோனு? யார் அது? ம்,
ஒரு கால் தெரியுற மாதிரி இப்போ.
இதோ இப்போ ஃபுல்லாக எடுக்கிறேன்.
பாய்.
அங்க வங்கி, அங்க வந்தா.
ம்,
அங்க வங்கி. சாமி வா.
ஆத்தா ஃபோனை போட்டுறாத.
போதும். பாருங்க,
என்ன பார்க்குறேன்னு சொல்லு.
ரெண்டு பாக்குது. சோனு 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 பாக்குற.
சரி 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 பார்.
சோனு பாக்குற.
ம் ம்,
இந்த சோனு. இந்த அங்க சோனு பாக்குற.
சரி. அவங்க யாரு
தெரியல.
தெரியுது?
எனக்கு தெரியாது. உன்னை நான் யாருமா?
சின்னத்தாவை தெரியாதா? அப்போ தெரியாதவங்க ஃபோனை பார்க்குற?
நான் யாருமா?
ம்,
யாரு சொல்லும்?
சும்மா சொன்னேன்.
தெரியாதவங்க சும்மா சொன்னியா? அப்போ அவங்க யாரு
தம்பி தம்பி.
கேளு.
நான் சோன் பார்க்கல.
ஆ,
சோனு வச்சு கொடு.
ஃபோனை எப்படி ஆன் பண்ணுறதா?
Sunny butterfly, donkey, donkey, butty, butty, yeah, yeah, but bye. Look at that. நீங்க அக்கா காணோம்.
புதுசா ஆரஞ்சு கலர்ல இருக்கு.
ஏ
சட்னி இது கூட தெரியாது தர்ஷி.
உரப்படை
சட்னி போய் இதுல அரைப்பாங்களா சிவனியா? மிக்சியில தானே சட்னி அரைப்பாங்க.
அது இல்ல இல்ல, நிறைய கல்யாணத்துலலாம் அரைப்பாங்க. நிறைய குவான்டிட்டி இருந்தா இந்த மாதிரி அரைப்பாங்க சட்னியா. ஆனா இது சட்னி இல்ல, உரப்படை மாவு. உரப்படை மாவு தான். அதுக்கே இவ்வளோ ரியாக்ஷன். அடை அடை சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா?
சாப்பிடுவோமே, சாப்பிடுவோம்.
உரப்படை அந்த மாவு தான் அரைக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் உரப்படை செஞ்சாங்க. அந்த ரெசிபி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த விலாகில். 1/2 கிலோ அரிசி, 100 கடலப்பருப்பு, 100 துவரம்பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் 2 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம சேர்க்க வேண்டிய திங்ஸ்லாம் சேர்த்து அடை செய்ய வேண்டியதான். நிறையா வெங்காயம், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, அரை மூடி தேங்காய், சோம்புத்தூள், உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம அடை சுட்டு எடுக்க வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Bye guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.